ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் 4 முதல் 10ஆம் தேதி வரைக்கும் உண்டான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி வாரமாகவும், நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் வாரமாகவும், பண வரவும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் வாரமாகவும் இருக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த மார்ச் மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் இருக்கிறார். புதன் கும்பராசியில் இருக்கிறார். மார்ச் 7ஆம் தேதி மீனத்திற்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசி அன்பர்களுக்கு உங்கள் வீட்டில் சூரியன் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வெளியில் தொல்லைகளை சந்தித்தாலும் வீட்டில் உள்ளவர்கள் மனதிற்கு ஆறுதலாக இருப்பார்கள். பணத்தட்டுப்பாடு பயமுறுத்தினாலும் சாமர்த்தியமாக அதை சமாளிப்பீர்கள். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு இந்த வாரத்தில் உறுதுணையாக இருக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீர்கள். செவ்வாய் 11ஆம் வீட்டில் இருப்பதால் வீட்டிலும் வெளியிலும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு நடந்தேறும். நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் நல்ல லாபம் பார்ப்பீர்கள். சூழ்ச்சியால் வீழ்த்த நினைத்தவர்கள் வீழ்ந்து போவார்கள். புதன் 12 மற்றும் 1ஆம் வீட்டில் இருப்பதால் தவறான வழியில் பணம் சம்பாதிக்க முயற்சி செய்யாதீர்கள். தீய நண்பர்களை அடையாளம் கண்டு ஒதுக்குங்கள். குரு ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். சிலருக்கு வேலை மாறுதல் உண்டாகும். பண விரயம் ஏற்பட்டாலும் தகுந்த வருமானம் கிடைக்க பெறுவீர்கள். சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருப்பதால் அடுத்தவர்கள் தயவை நாட வேண்டிய அவசியம் இருக்காது. எடுத்த காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். சனி 12ஆம் வீட்டில் இருப்பதால் பல சரக்கு வியாபாரிகள் அதிக பயனடைவீர்கள். மேலதிகாரிகள் கடுமையாக நடந்து கொள்வார்கள். ராகு 1ஆம் இடத்தில் இருப்பதால் இல்லாதவர்களுக்கு உதவி செய்வீர்கள். நுணுக்கமாக வியாபாரம் பார்ப்பீர்கள். வெளிவட்டார செல்வாக்கு உயரும். கேது 7ஆம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்துடன் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். உரிய நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.